அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இந்த நாளில் தொடர் வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புத்தகம் மூன்றாம் பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். எருசலேமில் குழப்பம். படைகளின் ஆண்டவரான நம் தலைவர் எருசலேமின் ஊன்றுகோலை ஒடித்து விடுவார். யூதாவின் நலத்தை நலிய செய்வார். ஊன்றுகோலாகிய உணவையும் நலமாகிய நீரையும் அகற்றி விடுவார். வலிமை மிகு வீரன், போர்க்களம் செல்லும் போர் வீரன், தீர்ப்பு வழங்கும் நீதிபதி, இறைவாக்கு உரைக்கும் இறைவாக்கினன், குறி சொல்லும் நிமித்திகன், அறிவு முதிர்ந்த முதியோன், இவர்கள் அனைவரையும் அழித்து விடுவார். ஐம்பதினர் தலைவர், உயர் பதவி வகிக்கும் சான்றோன், அறிவுரை வழங்குபவன், திறன் வாய்ந்த மந்திரவாதி, மாய வித்தை புரிவதில் நிபுணன் ஆகிய அனைவரையும் அகற்றி விடுவார். சிறுவர்களை மக்கள் தலைவர்களாய் மாற்றுவார். பச்சிளங் குழந்தைகள் அவர்கள் மேல் அரசாட்சி செலுத்துவார்கள். மக்கள் ஒருவரை ஒருவர் ஒடுக்குவர். எல்லோருக்கும் தமக்கு அடுத்திருப்பவரை துன்புறுத்துவர். இளைஞர் முதியோரை அவமதிப்பர். கீழ் மக்கள் மாண்பு மிக்கவரை புறக்கணிப்பர். தன் தந்தையின் இல்லத்தில் வாழும் தனிம தமையனின் கையை தொட்டு ஒருவன், நீ ஒருவனாவது ஆடை உடுத்தியுள்ளாய், நீ எங்கள் பெருந்தலைவன் ஆவாயாக, பாழடைந்து கிடக்கும் இந்த நாடு உன் கைக்குள் வருவதாக என்பான். அந்நாளில் அவன், நான் காயத்திற்கு கட்டு போடுகிறவன் அல்ல, இல்லத்தில் உடுத்துவதற்கு உடையோ உண்பதற்கு உணவோ ஒன்றுமில்லை, மக்களின் தலைவனாய் என்னை நீங்கள் ஏற்படுத்தவும் வேண்டாம் என சொல்லி மறுத்து விடுவான். எருசலேம் நிலைகுலைந்து தடுமாற்றம் அடைந்து விட்டது. யூதா வீழ்ச்சி அடைந்து விட்டது. ஏனெனில் அவர்களுடைய சொல்லும் செயலும் ஆண்டவரின் திருவுளத்திற்கு எதிராய் உள்ளன. மாட்சிமை மிகு அவர் தம் கண்களுக்கு சினமூட்டின. அவர்களின் ஓர வஞ்சனை அவர்களுக்கு எதிராய் சான்று கூறுகின்றது. அவர்கள் தங்கள் பாவத்தை மறைக்காமல் சோதோம் மக்களைப் போல் பறைசாற்றுகிறார்கள். ஐயோ, அவர்கள் உயிருக்கு கேடு. ஏனெனில் தங்களுக்கு தாங்களே தீமையை வருவித்து கொண்டார்கள். ஆனால் மாசற்றோர் நலம் பெறுவர் என நவிலுங்கள். அவர் தம் நற்செயல்களின் கனியை உண்பது உறுதி. தீச்செயல் புரிவோருக்கு ஐயோ கேடு. தீமை அவர்களை சூழ்ந்து கொள்ளும். அவர்களின் கைகள் செய்த தீவினைகள் அனைத்தும் அவர்கள் மேலேயே விழும். என் மக்களே, சிறுவர் உங்களை ஒடுக்குகின்றார்கள், பெண்கள் உங்கள் மேல் ஆட்சி செலுத்துகின்றார்கள். என் மக்களே, உங்கள் தலைவர்கள் உங்களை தவறாக வழிநடத்துகின்றார்கள். உங்களை ஆள்பவர்கள் நீங்கள் நடக்க வேண்டிய நெறிமுறைகளை குழப்புகின்றார்கள். ஆண்டவர் வழக்காடுவதற்கு ஆயத்தமாகிறார். மக்கள் இனங்களுக்கு தீர்ப்பு வழங்க எழுந்து நிற்கிறார். தம் மக்களின் முதியோரையும் தலைவர்களையும் தம் நீதி தீர்ப்பு முன் நிறுத்துகின்றார். இந்த திராட்சை தோட்டத்தை தின்று அழித்தவர்கள் நீங்கள். எளியவர்களை கொள்ளையிட்ட பொருள்கள் உங்கள் இல்லங்களில் நிறைந்துள்ளன. என் மக்களை நீங்கள் நசுக்குவதன் பொருள் என்ன? எளியோரின் முகத்தை உருகுலைப்பதன் பொருள் என்ன என்கிறார் என் தலைவராகிய படைகளின் ஆண்டவர். எருசலேம் பெண்களுக்கு எச்சரிக்கை. மேலும் ஆண்டவர் கூறுவது இதுவே: சீயோன் மகளிர் செருக்கு கொண்டுள்ளார்கள், தங்கள் கழுத்தை வளைக்காது நிமிர்ந்து நடக்கின்றார்கள், தம் கண்களால் காந்த கணை தொடுக்கிறார்கள், தங்கள் கால்களில் உள்ள சிலம்பு ஒலிக்கும்படி ஒய்யார நடை நடந்து உலவி திரிகிறார்கள். ஆதலால் ஆண்டவர் சீயோன் மகளிரின் உச்சந்தலைகளில் புண்ணை வருவிப்பார், வழுக்கை தலையர்களை தலையர்களாய் அவர்களை ஆக்குவார். ஆண்டவர் அவர்களின் மானத்தை குலைப்பார். அந்நாளில் அவர்களுடைய அணிகலன்களாகிய காற்சிலம்புகள், சுட்டிகள், பிறை வடிவமான அணிகலன்கள், ஆரங்கள், கழுத்து பொற்சங்கிலிகள், கழுத்து துண்டுகள், கைவளையல்கள், தலை அணிகலன்கள், கூந்தல் கட்டும் பட்டு நாடாக்கள், அரைக்கச்சைகள், நறுமண சிமிழ்கள், காதணிகள், மோதிரங்கள், முக்கணிகள் மூக்கணிகள், வேலைப்பாடுள்ள அழகிய ஆடைகள், மேலாடைகள், போர்வைகள், கப் கைப்பைகள், கண்ணாடிகள், மெல்லிய சட்டைகள், குல்லாக்கள், முக்காடுகள் ஆகியவற்றை ஆண்டவர் கலைத்து விடுவார். நறுமணத்திற்கு பதிலாக அவர்கள் மேல் துர்நாற்றம் வீசும். கச்சைக்கு பதிலாக கயிறை கட்டிக்கொள்வார்கள். வாரி முடித்த கூந்தலுக்கு பதிலாக அவர்கள் வழுக்கை தலை கொண்டிருப்பார்கள். ஆடம்பர உடைகளுக்கு பதிலாக அவர்கள் சாக்குடை உடுத்துவார்கள். அழகிய உடல் கொண்ட அவர்கள் மானக்கேடு அடைவார்கள். உங்கள் ஆண்கள் வாளுக்கு இரையாவார்கள். வலிமை மிக்க உங்கள் வீரர்கள் போரில் மடிவார்கள். சீயோன் வாயில்கள் புலம்பி அழும். அவள் எல்லாம் இழந்தவளாய் தரையில் உட்காருவாள். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட வேதாகமம் வாசித்து முடிந்தாயிற்று. பிரியமானவர்களே, இந்த நாளின் வேதாகமத்தோடு, இந்த தொடர் வேதாகமத்தோடு இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் எதிர்கால வாழ்வையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. இதற்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், இதை லைக் பண்ணுங்கள், இதை பரப்புங்கள். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். ஆமேன். God bless you.